ஏடிஎம்கேல இருந்து sengottaiyan தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாரா? இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. தமிழக வெற்றி கழகத்துல sengottaiyan இணைஞ்சிருக்காரு. நேத்து எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில தவெகல இணைஞ்சிருக்காரு. கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி கோபிச்செட்டிப்பாளையத்துல செய்தியாளர்களை சந்திச்ச sengottaiyan எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான விமர்சனங்களை சொல்லியிருக்காரு. கட்சியில இருந்து நீக்கப்பட்டவங்களை உடனடியா திரும்ப சேர்க்கணும்னு எடப்பாடி பழனிசாமிக்கு காலக்கெடு விதிச்சிருந்தாரு. பத்து நாள்ல கட்சியில இருந்து பிரிஞ்சவங்க திரும்ப சேர்க்கப்படலன்னா அவங்க கூட சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கிற பணியில ஈடுபடுவேன்னு அறிவிச்சிருந்தாரு. மேலும் தன்னோட கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் இனி எடப்பாடி பழனிசாமியோட பரப்புரைகள்ல பங்கேற்பேன் அப்படின்னு கட்சியோட மூத்த தலைவரான sengottaiyan திட்டவட்டமா தெரிவிச்சிருந்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி இதுக்கு வளைஞ்சு கொடுக்கவே இல்ல. இதனால தேவர் குரு பூஜையில sengottaiyan ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரனை சந்திச்சாரு. இந்த சந்திப்புக்கு அப்புறமா sengottaiyan அதிமுகல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. ஏடிஎம்கேல இருந்து நீக்கப்பட்ட sengottaiyan எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தமிழக வெற்றி கழகத்துல சேர இருப்பதா சொல்லப்படுது. செங்கோட்டையனுக்கும் விஜய்க்கும் பட்டினப்பாக்கம் அலுவலகத்துல பேச்சுவார்த்தை நடந்தது. அப்போ sengottaiyan, தம்பி, உங்க கட்சிக்கு மக்கள் ஆதரவு இருக்கு, மக்கள் உங்களை பெரிய அளவுல மதிக்கிறாங்க, நீங்க தான் அடுத்த எதிர்காலம், திமுகவை எதிர்க்கிற சரியான கட்சின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு sengottaiyan சொன்னாரு. அதுக்கு விஜய், நீங்க நம்ம கட்சிக்கு வரக்கூடாதுன்னு டிஎம்கேவும் பாஜகவும் உங்ககிட்ட பேசுனாங்களாமே அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கார். அதுக்கு sengottaiyan, ஆமாம் தம்பி, பேசுனாங்க, ரெண்டு பேரும் பேசுனாங்க, ஆனால் நான் போக விரும்பல. திமுகவை நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே எதிர்த்தவன், அங்க எப்படி போவேன்? பிஜேபி ஏடிஎம்கேவை இணைக்கும்னு நான் நினைச்சேன், ஆனா என் கணக்கு தவறா போயிருச்சு, அதனால அங்கேயும் என்னால சேர முடியாது. உங்களை மக்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா போல பாக்குறாங்க அப்படின்னு sengottaiyan பேசியிருக்காரு. செங்கோட்டையனோட பேச்சு கேட்டு விஜய் மனம் குளிர்ந்ததா சொல்லப்படுது. sengottaiyan தமிழக வெற்றி கழகத்துல சேருவாரா அப்படிங்கறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதே மாதிரி அரசியல் அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.